ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, வா, வந்து என்னிடம் உட்காரு. வாராகி உன்னிடம் பேசியே ஆக வேண்டும். வாராகி வாராகி என்பாய். இந்த வாராகி கூப்பிட்டால் உடனடியாக கோபம் கொள்வாய். நான் உனக்கு நல்ல விஷயத்தை செய்கிறேன் என்று கூறியிருக்கிறேன். நீ நான் சொன்ன விஷயங்களை அனைத்தையும் ஏற்க வேண்டும். ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை ஏற்கிறீர்களா? நான் இன்று ஒரு விஷயங்களை உங்களுடைய காதுக்குள் வந்து போடுகிறேன். என்ன விஷயம் என்பதை சொல்கிறேன், கேளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு துரோகம் செய்வதற்கு இங்கு நிறைய பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் யார் யார் என்பது ஏற்கனவே நீங்கள் அறிந்த ஒன்றுதான். கூட இருப்பவர்கள், உங்களுடைய இரத்த உறவுகள், இவர்கள்தான் உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக உங்களை கஷ்டப்படுத்துவதற்காக துடிக்கிறார்கள். நான் நினைப்பது அவர்கள் அனைவரையுமே உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலேயும் எல்லா நொடியிலேயும் நகர்த்தி வைப்பது. ஆனால் நீங்கள் ஒற்றுக்கொள்வீர்களா? உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை விதமான கஷ்டங்களையும் இந்த வாராகியானவள் எடுப்பேன். நீயும் சரி, உன் குடும்பத்தில் இருப்பவர்களும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் நான் எப்பொழுதுமே உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் சரி, உனக்கும் சரி உறுதுணையாகவே இருப்பேன். நாளுக்கு நாள் பிரச்சனைகள், நாளுக்கு நாள் வேதனைகள் என்பதிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதற்கு பிறகு வேதனைகள் பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் ஒரு சுபமான வாழ்க்கையை உனக்கு நான் தருவேன். நிறைய அனுபவித்து விட்டாய் அம்மா. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைய இடத்தில் கஷ்டத்தை அனுபவித்து விட்டீர்கள். அதனால் இனிமேல் வரும் காலத்தில் கஷ்டங்களோ நஷ்டங்களோ இல்லாமல் ஒரு திருப்தியான ஒரு உதயத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நான் காமிப்பேன். நிறைய பேர் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை தத்திரியம் என்று சொல்கிறார்கள். ஆனால் நீங்கள் தத்திரியம் அல்ல, மிகவும் பாக்கியமானவர்கள்தான் என்று உங்களை சுற்றி இருப்பவர்களை புரிய வைப்பேன். கண்ணுக்குள் ஆயிர வழிகள், அதாவது எப்ப பார்த்தாலும் அழுது கொண்டேதான் இருக்கிறீர்கள். அப்படி என்றால் என்ன? உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைய அழுகிறீர்கள் என்று அர்த்தம். தங்க பிள்ளைகளே, அழுகாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கைக்கு முற்றிலுமாக பாதுகாப்பையும் முற்றிலுமாக யோகத்தையும் முற்றிலுமாக ஐஸ்வர்யத்தையும் கொடுக்க வேண்டியது இந்த வாராகியுடைய கடமையாகும். இந்த வாராகியானவர் இன்பம், துன்பம், யோகம், அதிர்ஷ்டம், கஷ்டம் என்ற அனைத்து விதத்திலேயும் உங்களுக்கு துணையாகவே இருப்பாள். யாரையும் கண்டு அஞ்சாதே. இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் இருக்கும், அப்படிதான் இருக்கும் என்று நினைக்காதே. வாழ்க்கையில் அதிகமான வலியை சுமக்கிறாய், அதிகமான கஷ்டங்களை சுமக்கிறாய். கஷ்டங்கள் மட்டும் வாழ்க்கை அல்ல, நல்லதும் தான் வாழ்க்கை. கூடிய விரைவிலேயே நீங்கள் என்னென்னலாம் வாழ்க்கையில் கஷ்டங்கள் என்று பட்டீர்களோ அனைத்திற்கும் நான் நிச்சயமாக ஒரு நல்ல விடிவு காலத்தை கொடுப்பேன். நீங்கள் இனிமேல் வாழ்க்கையில் வாழப்போகும் ஒவ்வொரு நாளும் யோகங்கள் மட்டும்தான். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் நிறைய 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 மாற்றத்தை மட்டும்தான் பார்க்க போகிறீர்கள். விடாமுயற்சிகள் என்றுமே வெற்றி ஆகும். விடாமுயற்சிகள் என்றும் தோல்வி ஆகாது. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலேயும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் இந்த வாராகியின் மூலமாக நீங்கள் காண்பீர்கள். கவலைகள் இல்லாத வாழ்க்கையும் கவலைகள் இல்லாத ஒரு நிம்மதியான விடியலையும் உங்களுக்காக நான் தருவேன். நீங்கள் எப்போ பார்த்தாலும் அழுவதினாலேயோ எப்போ பார்த்தாலும் கலங்கி நிற்பதினாலேயோ இந்த உலகத்தில் எதுவும் மாறாது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். நடக்க வேண்டிய அத்தனை சுபத்துவமான விஷயங்களும் கூடிய விரைவிலேயே நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன கண்டீர்கள்? சிலர் கேட்கலாம் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து, இவ்வளவு ஆசைப்படுகிறாய், நீ என்ன கண்டாய், ஏது கண்டாய், உன்னுடைய வாழ்க்கையில் இந்த ஆசைகள் எல்லாம் தேவையா என்பதை நினைக்கலாம், சொல்லலாம். ஆனால் எல்லாருக்கும் மத்தியில் தலை நிமிர்ந்து நீ நிற்பாய். எல்லாருக்கும் மத்தியில் வாழ்க்கையில் நீ ஜெயிப்பாய். ஒளிமயமான எதிர்காலமும் ஒளிமயமான அத்தனை விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வாராகியின் மூலமாகவே கிடைக்கும். பல பேருக்கு வாழ்க்கையில் பல பேருக்கு நன்மைகளையும் பல பேருக்கு யோகங்களையும் நான் செய்திருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையிலேயும் ஒவ்வொரு பொழுதிலேயும் நிறைய நல்ல விஷயங்களை செய்வேன். எப்பொழுதும் வெறுப்புகள் என்பது தேவையே அல்ல. வாழ்க்கையில் வெறுப்புகள் என்பது தேவையல்ல. வாழ்க்கையில் நிம்மதியோடு இருந்தாலே போதும், சகலத்தையும் உங்களால் வெல்ல முடியும். வெறுப்புகளோடு இருக்காதீர்கள். உங்களுக்கு தேவையானது கண்டிப்பாகவே உங்களிடம் வந்து சேரும். நீங்கள் இன்றும் சரி என்றும் சரி வாழ்க்கையை போட்டு குழப்பிக்கொள்வதை விட இந்த நாளும் மாறும். இந்த நாளும் நமக்கு ஏற்ற நாளாக வரும். இதே நாள் அடுத்த வருஷமும் நமக்கு பிடித்த வருஷமாகவும் பிடித்த நாளாகவும் அமையும் என்பதை நம்புங்கள். காலம் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய காத்திருக்கிறது. அதை நீங்கள்தான் புரிந்து கொண்டு அனைத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நிறைய பேர் இங்கு காலத்தையும் நேரத்தையும் விட்டுவிடுகிறார்கள். கேட்டால் இது எனக்கானதா, இது எனக்கானதா என்று கேட்கிறார்கள். உங்களை நெருங்கி ஒரு விஷயம் வருகிறது என்ற பட்சத்தில் அதை இறுக்கமாக பிடித்து கொள்வது உங்கள் கையில் தானே உள்ளது, என் கையில் உள்ளதா? உங்கள் கையில் தான் உள்ளது. அதனால் தான் சொல்கிறேன், எதையும் போட்டு குழப்பாமல் அமைதியோடு இருங்கள். நடக்க வேண்டிய அத்தனை விஷயத்தையும் நான் ஒரே ஆளாக இருந்து இந்த வாராகி பார்த்து கொள்கிறேன் என்கிறேன். இந்த வாராகி உன்னை கைவிட மாட்டேன். இந்த வாராகி உன்னை ஒரு நாளும் கவலைக்குள் தள்ள மாட்டேன். ஒரு நாளும் ஒரு பொழுதும் இந்த வாராகி உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். எல்லா நாளும் எல்லா நேரத்திலேயும் வெற்றிகள் என்ற ஒன்று எப்பொழுதுமே என்னுடைய பிள்ளைகளுக்கு உண்டு. உங்களுடைய வாழ்க்கைக்கு இந்த வாராகியானவள் நிச்சயம் நல்ல பதிலையே கொடுப்பேன். நிச்சய எதிர்காலத்தையே நல்ல விதமாகவே கொடுப்பேன். ஆயுள் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்தது இதுவரைக்கும் நடக்கவில்லை என்று பதறிக்கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் பொறுத்திருந்து வேடிக்கை பாருங்கள். வாழ்க்கையில் உங்களுக்கு பிடித்தது மட்டும் நிச்சயமாக கூடிய விரைவிலேயே இந்த வாராகியானவள் செய்து கொடுப்பேன். பலவிதமான கர்மாக்கள் உங்களை சுற்றியது, அதனுடைய பலனை நீங்கள் அனுபவித்தீர்கள். ஆனால் இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் செழிப்புகள் நடக்கும். அதனுடைய நல்ல விஷயத்தை மட்டுமே அனுபவிப்பீர்கள். எப்பொழுதும் எல்லா நாளும் உங்கள் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.